ஆ வாங்க ஐயா. ஆ.
பலிபீடம் என்னைக்குமே பலிபீடத்தை தொட்டு கும்பிட்டு போகணும்பா. யாரையுமே தெரியாம போட்டுக்கிட்டே கிடக்கணும். பலிபீடம் எதுக்கு வச்சிருக்காங்கிறத பத்தி தெரியாம.
கொஞ்சம் அமைதிங்கய்யா. தலைவர்லாம் இருக்கீங்களா? இங்க முன்னாடி வாங்கம்மா. சாமி சிவாய வாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்பொழுது தரிசிக்க வந்திருக்கக்கூடிய தலம் திருவிழாநகர் பேராளம் என்று சொல்லப்படக்கூடிய தலம். இங்கே தீர்த்தமானது காவிரி தீர்த்தம். இங்க இருக்கக்கூடிய எல்லாமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா காவிரி தீர்த்தம். இது துலா காவிரி என்று சொல்லுவார்கள். ஐப்பசி மாதத்தை துலா மாதம் என்று சொல்லப்படும். இதிலே காவிரி, அதாவது கங்கையானவள் வருடம் பதினோரு பதினோரு மாதங்களும் மற்றவர்களுடைய அழுக்குகளை நீக்கி இந்த ஒரு மாதம் தன்னுடைய அழுக்கை நீக்கிக் கொள்வதற்காக காவிரியில் வந்து கங்கை குளிப்பதாக புராணங்கள் சொல்லப்படுது. அதனை பொருட்டு அந்த துலா காவிரி என்ற ஒரு நிகழ்வு இங்கு சோழ நாட்டில் கொண்டாடப்படும். ஆனா நாம தினைக்கும் காவிரியில தான் குளிக்கிறோம். நாமெல்லாம் செய்த புண்ணியம். அது மாதிரி இந்த நகர், இந்த தலமானது விழாநகர் தீர்த்தம், காவிரி தீர்த்தம். சுவாமியோட பெயர் துறை காட்டும் வள்ளலார். சுவாமி பாருங்க, பிரிச்சு படிச்சாங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். துறை காட்டும் வள்ளலார். வள்ளல்னா என்ன பொருள் அப்படின்னா, நாம செய்யக்கூடியதெல்லாம் தர்மம், வள்ளல் இல்லை, தானம். ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ நம்மளால முடிஞ்சதை நாம தரது, எது நமக்கு மீறி எது போக கொடுப்பது. ஆனா சுவாமி தனக்குன்னு எதையுமே வைத்துக்காம அவருக்கு திருமாட்டுக்கிற அத்தனமும் நம்ம பெருமானுடைய இதுதான். அப்படி பெருமான் தனக்குன்னு எதையும் வச்சுக்காத எல்லாமே மற்றவங்களுக்காக கொடுக்கறதுனால அவருக்கு வள்ளல் என்று பெயர். இது விரிச்சு பேசணும்னா இன்னொரு போயிட்டே இருக்கும். ஏன்னா ஆன்மாக்களை அவர் ஈடேற்றுவதனால அவருக்கு ஒரு பலனும் இல்லை.
ஆனா அவர் எப்படியாவது இந்த உயிர்களெல்லாம் உய்வு பெற வேண்டும் என்று இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களையும் கடந்து இருக்கக்கூடிய பெருமான் நாம் உய்யும் பொருட்டாக இந்த பூலோகத்துக்கு எழுந்தருள் செய்யறான். அப்படி வந்தவன் என்ன பண்றான்னா, அவங்க சூக்குமமா, அதாவது ஜோதியின் வடிவமா இருந்தா எல்லா உயிராலையும் உணர்ந்து கொள்ள முடியல. அதனால என்ன பண்ணாரு, ஒரு உருவம் தேவை. சரி, அதுக்கு அடுத்தது அருவுருவமா இருக்கக்கூடிய லிங்க திருமேனிக்கு வந்தாரு. அப்பையும் யாரையாலையும் புரிஞ்சுக்கொள்ள முடியல. அதுக்கு அடுத்தது குருநாதர் இல்லை. அறிந்து கொள்ள துறை காட்டக்கூடிய நாதர்கள் இருந்தும் குருநாதர்கள் இருந்தும் குருநாதனை அடைந்த பிறகும் எந்த ஆன்மாவும் உய்வு பெற்றதா இல்லை. ஏன்னா குருவடி குருவர்களால் வைத்தபடி இருக்கிறது இல்லை. குருநாதர் என்ன சொல்றாங்களோ அதன் பிரகாரம் நிக்கிறது இல்லை. நின்னாங்கன்னா திருமூலர் சொல்லுகிறார், குருவே சிவமென கூறினன் நந்தி. அப்ப குருநாதர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு பிடிச்சாங்கன்னா அவங்க கட்டாயமா இறைவன் திருவடியை அடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட துறையை, துறைனா இப்ப கப்பல் துறை, துறைமுகம்னு சொல்றோம்ல, கப்பல்கள்லாம் வந்து தங்கி போகக்கூடிய இடத்துக்கு துறைமுகம். அதுபோல உயிர்கள் எல்லாம் வந்து இருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய இடம் துறை. அதனாலதான் திருப்பெருந்துறை, திருவாவடுதுறை, இந்த இதெல்லாம் ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா அங்க உயிர்கள் எல்லாம் தூய்மை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூர்த்தம் துறை காட்டும் நாதர் வள்ளலார் உசிரே உசிரேஸ்வரர் இறைவி. நமக்கு வரக்கூடிய சளி காய்ச்சல் இல்லை, பிறவி என்கின்ற பெரும் நோய் கடணும்னா இவர் வழிபாடு பண்ணா போதும்னு சம்பந்த பெருமான் சொல்றாங்க. அந்த அளவுல நாம இவரை தரிசனம் பண்ணி நமக்கும் நாம் இதுகாலம் செய்த அனைத்து பிழைகளையும் தாயன்போடு இறை